ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அது சேர்க்கையாக இருக்கலாம், கூட்டணியாக இருக்கலாம், பார்வை, சஞ்சாரம், பெயர்ச்சி இப்படி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கிரகங்களினுடைய ஒவ்வொரு அசைவும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியான பலாபலன்களை கொடுக்கறது கிடையாது. ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், ஒரு சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு கலவையான நிலைகளை சுமாரான பலன்கள் அப்படின்னு தருங்க. அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, என்னென்ன பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள்ல ஏற்பட போகிறது, நீங்க நினைச்சது நிறைவேறுமா, உங்களுடைய முயற்சி வெற்றி ஆகுமா, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகுமா, திருமணம் அரங்கேறுமா, இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகளுக்கும் பல்வேறு தரப்பட்ட விஷயங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் தனுசு ராசி அன்பர்கள், உங்கள் வீட்டில் யாராவது தனுசு ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது தனுசு ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னாலோ இந்த பதிவு அவங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த பதிவை பார்த்து ந பல வகையில் வந்து நன்மை அடைவாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளையும் அவங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நிலைகள்லையும் வந்து தங்களுடைய நிலையில் மாற்றக்கூடிய வகையில் ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றத்தை அதிரடியாக காட்டும் அப்படின்னு சொல்லலாம். சில ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான அதிர்ஷ்டம் வரும், சிலருக்கு பார்க்கும்போது துரதிர்ஷ்டம் வரும். அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் வந்து சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கடந்த காலத்தோடு இந்த காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறீங்க அப்படின்னா கடந்த காலத்தை விட இந்த காலம் ஓரளவுக்கு ஒரு படி மேலே இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் க கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து அவசரப்படுறீங்க, அலட்சியமாக இருக்கீங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் இல்லை மிகப்பெரிய அளவில் விபரீதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அலட்சியத்தோடு நடக்கிறீங்கன்னா அந்த இடத்துல தான் பிரச்சனையே ஆரம்பமாகும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. மேலும் இந்த நேரத்தில் சில பல விஷயங்களில் வந்து எதிர்ப்புகள் வந்து வரத்தான் செய்யும். மறைமுக எதிர்ப்புகள் வரலாம், இல்லை எதிரிகளினுடைய தொல்லைகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதும் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியம். அதை விட முக்கியம் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். சிந்தித்து செயல்பட பாருங்க. திட்டமிட்டு ஒவ்வொரு நாளையும் வந்து நீங்கள் கடப்பது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு செயல்கள் ஒவ்வொரு காரியங்கள்லையும் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைப்பை முதலீடாக போடுறீங்களோ அவ்வளவு லாபத்தை உங்களால் எடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. செலவுகளை குறைக்கிறது எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த காலம் வீண்விரய செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் கடின முயற்சியின் காரணமாக வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். இருப்பினும் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலையில் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய எதிரிகளும் தங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. இருப்பினும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். செலவுகள் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பை வந்து அதிகப்படுத்த வேண்டியது, சேமிப்பில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முதலீடுகளையும் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சுறுசுறுப்போடு செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உற்சாகத்தோடும் இருப்பீங்க. தங்களுடைய முகத்தில் கொஞ்சம் கூட சோர்வு அப்படிங்கிறதே தென்படாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மனபாரம் இல்லாமல் இரவு நிம்மதியான தூக்கத்தையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
இருப்பினும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, கூடுதல் நன்மையை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. செலவை குறைச்சி சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வே தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்க நுழைக்காதீங்க, நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்புக்கு உண்டான முயற்சிகளை தற்சமயம் நீங்க மேற்கொள்ளவும் செய்வீங்க. வியாபாரத்துல முதலீடு பண்ணுவீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கு நல்ல காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலையில நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. புது வேலையை தேடுறதை விட இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வதில் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புதிய நண்பர்களின் வரவு புத்துணர்ச்சியை கொடுக்கும் என்றாலும் புதிய நண்பர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தலை போகும் அளவிற்கு பிரச்சனை வருங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளை சரியாக கடவுள் தங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியும் செய்வார். பிரச்சனைகளை கண்டு பயந்து விடாதீங்க. கடவுள் தங்களை சோதிக்கத்தான் பிரச்சனையை கொடுக்க போகின்றார். கடவுளின் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த காலகட்டத்தை கடந்து சென்றால் நீங்க பெரும் பாக்கியசாலியாகவே இருப்பீங்க. பிரச்சனைகள் வந்தா உண்மையை பேச பாருங்க. பொய் பேசி தப்பித்து கொள்ள வழியை தேட வேண்டாம். குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க. அது மிகப்பெரிய விபரீதத்தை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக வேலையும் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயம் சலுகைகளோ இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க.
பெண் பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை வந்து அதிகரித்து தான் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். இது இந்த ஒரு இருபத்தைந்து நாட்கள் வரைக்கும் தான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அது காலதாமதம், இழுபறி போன்ற விஷயங்களில் தான் இருக்கும். சிறிது காலம் நீங்கள் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன், அப்படி இல்லை மகளுக்கு வந்து வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபமான சுப நிகழ்வுகள் வந்து அரங்கேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் கிடைக்கிறது வந்து உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. ஆனாலும் என்னதான் பாராட்டு ம பாராட்டு உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல வந்து காலதாமதமாகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருக்குது, சுமாராகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி வந்து கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றக்கூடிய உங்களுடைய முயற்சி நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு சில வி விவாதம் இல்லை வாக்குவாதம் எதிர்பா இதெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து கருத்து மோதல்கள் வந்து சக பணியாளர்கள் மத்தியில் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களோ, குடும்ப ரகசியங்களோ, குடும்பம் தொடர்பான மற்ற விஷயங்களையோ சக பணியாளர்கள் மத்தியில் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.